உடல் சூடு மேனேஜ் ஆகும், உங்களோட தைராய்டு பேலன்ஸ் ஆகும், உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகும். ஸோ இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும்னா, பொடியாக்கி வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் சப்பாத்தி பிசையும் போதோ உணவு பதார்த்தமோ இல்லை ஸ்வீட்டோ செய்யும் போதோ நல்லா ஊற வச்சுட்டு காலையில் வந்து அதை வந்து அது தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கொலஸ்ட்ரால் வந்து க கரைக்கும். எள்ளு வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பெண்கள். ஆண்கள் வந்து எள்ளு சாப்பிட்டா அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு seeds வந்து சாப்பிட்டா போதும். இருபது கிராம் அளவுக்கு நல்லா வாயில் போட்டு மென்று.
தினமும் எங்களுடைய ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர், அதாவது nine six two six two triple three double four அந்த நம்பருக்கு உங்களுடைய பேரும் உங்களுடைய மொபைல் நம்பரும் டைப் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஹெல்த் டிப்ஸ் தினமும் உங்களை வந்து சேரும். அதை பார்த்து நீங்கள் பயனடையலாம். நன்றி. யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு தகடூர் ஆதியன் சார் இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். இந்த பெண்களுக்கு வந்துட்டு இந்த ஹார்மோன் குறைபாடுகள் இருக்குது, அது அது சரியாகும்னா என்ன பண்ணுறது?
சார். ஹார்மோன் குறைபாடுனால பெண்களுக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு வந்து டிஸ்மினோரியா, அமினோரியான்னு சொல்லி பல்வேறு மாதவிடாய் கோளாறுகள் வந்து இருக்குது. அதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி, பிசிஓஎஸ். இன்றைக்கி வந்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா நூற்றில் வந்து அறுபத்தி நாலு சதவீத பெண்களுக்கு வந்து இந்த பிசிஓஎஸ், கல்யாணம் ஆனவங்க, இதயம் பெண்களுக்கு, கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்த பெண்களுக்குமே இந்த பிசிஓஎஸ், பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எண்டோமெட்ரியம் திக்கனிங் இருக்குது, ஃபைப்ராய்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இதுக்கு எல்லாமே வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும்னா, நான் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு seeds வந்து சாப்பிட்டா போதும் சார். இது ஏற்கனவே சீட் சைக்கிளிங் சொல்லிட்டு ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் fennel seeds, சோம்பு, flax seeds, sunflower seeds, pumpkin seeds, இந்த மாதிரியான seeds எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. அஞ்சு seeds வந்து சொல்கிறேன். இந்த seeds வந்து பயன்படுத்திக்கலாம். chia seeds அப்படின்னு சொல்லி seeds கிடைக்குது. இது வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணம் வந்து குறையும். தண்ணியில் வந்து போட்டு வச்சிங்கன்னா நல்லா வந்து நல்லா உப்பி பெ பெருசாகும். இது வந்து நம்ம அவங்களோட ஏதோ ஒரு குளிர்பானங்களை வந்து இல்லை ஜூஸஸோ வந்து சாப்பிடும்போது அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இது தனியாகவே கூட சாப்பிடலாம். இப்போ வந்து ஓட்ஸில் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க, தயிரில் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க, அப்புறம் ஃப்ரூட்ஸோட சேர்த்து இந்த chia seeds வந்து ஊற வச்சு அதோட மிக்ஸ் பண்ணி வந்து புட்டிங் மாதிரி செஞ்சு சாப்பிட்றாங்க. இதில் வந்து உடல் சூடு வந்து தணியும். அடுத்து flax சீட்ஸ்னு சொல்லக்கூடிய ஆளி விதை. இந்த ஆளி விதையை வந்து சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா பேட் கொலஸ்ட்ரால் வந்து குறைக்குது. நிறைய பெண்கள் வந்து கவலைப்படுறாங்க. குழந்தை பெ பெற்றெடுத்த பெண்களும் சரி, இளம் பெண்களும் சரி, எனக்கு அடி வயிறில் வயிறு வந்து பெருத்திருக்கு, எனக்கு விசிரல் ஃபேட்டு வயிற்று பகுதியில் வந்து இல்லை தொடை பகுதியில் வந்து ஃபேட் வந்து அக்யூமுலேட் ஆகுது அப்படிங்கும்போது இந்த flax சீடுன்னு சொல்லக்கூடிய ஆளி விதையை வந்து ஊற வச்சு சாப்பிடலாம். இல்லை தினமும் வந்து ஒரு இருபது கிராம் அளவுக்கு நல்லா வாயில் போட்டு மென்று நல்லா தண்ணி குடிச்சிட்டு காலையில் வந்து வரலாம். அதுக்கடுத்து sunflower seeds அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியகாந்தி பூவோட seeds. இந்த சீடை வந்து எடுக்கும்போது வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட தைராய்டு வந்து பேலன்ஸ் ஆகுது. ஸோ இந்த ஹைப்பர் இல்லை ஹைப்போ தைராய்டு வந்து balance, T three T four டிஎஸ்ஹெச்னு சொல்லக்கூடிய அந்த தைராய்டு ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய அந்த மூணு இன்க்ரீடியன்ஸ் வந்து கரெக்டாக ஒரு பேலன்ஸ் ஆகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா pumpkin seeds, இந்த பூசணி விதை. இந்த பூசணி விதையை இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஜிங்க் மெக்னீஷியம் வந்து கிடைக்குது. இந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்டமன் கிராம்ப்ஸ் வந்து ஏற்படும். அடி வயிற்றில் கிராம்ப்ஸு, கொ குரக்கால் பிடிக்குது, காஃப் மசில் இருக்கக்கூடிய கிராம்ப்ஸ் வந்து இருக்கும். இந்த கிராம்ப்ஸ் எல்லாம் வந்து நல்லா ரிலீவ் ஆகும். ஸோ இது மட்டும் இல் இல்லாமல் அவங்க வந்து இந்த வெண்பூசணி seeds வந்து இருக்குது. இந்த மாதிரி இன்னும் பல்வேறு seeds வந்து இருக்குது. இந்த சீட்ஸை வந்து அவங்க வந்து பயன்படுத்தலாம். ஸோ அடுத்து வந்து ஐந்தாவதாக ஒரு seeds வந்து விட்டுட்டேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா செசமி சீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எள்ளு. எள்ளு வந்து கரு எள்ளு வந்து கருப்பு எள்ளு வந்து சாப்பிடலாம், இல்லை வெள்ளை எள்ளு வந்து சாப்பிடலாம். இது வந்து இந்த எள்ளு சாப்பிடும்போது உடலுக்கு எலும்புகளுக்கு தேவையான என்சைம்ஸ் அதில் வந்து இருக்குது. எலும்புகளை வந்து நல்லா வலுப்படும், அவங்களுக்கு தேவையான கால்சியம் வந்து கிடைக்கும். சில பேர் வந்து எள்ளு வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பெண்கள். ஆண்கள் வந்து எள்ளு சாப்பிட்டா அவங்களுக்கு நல்ல பலம் கிடைக்கும். பெண்களுக்கு அதே போல் நல்ல பலம், ஸ்டெமினா வந்து கிடைக்கும். ஸோ இந்த அஞ்சு seeds வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உடல் சூடு மேனேஜ் ஆகும், உங்களை தைராய்டு பேலன்ஸ் ஆகும், உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகும். சீட் சைக்கிளிங்கிற மெத்தட் அவங்க மருத்துவரை கேட்டு அவங்க தெரிஞ்சு அவங்க எப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஒரு இயற்கை மருத்துவரை கேட்டு அவங்க பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து நிலவுது. ஸோ அவங்களோட உடல் வாகுக்கு ஏற்றவாறு எதை எதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு இதை வந்து சாப்பிடும்போது நல்ல பலன் அளிக்கும்.
சார், இப்போ பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த கட கடகடன்ட்டு ஒரு ஆறு ஏழு seeds சொன்னீங்க, எதை சாப்பிட்லாம் சாப்பிட்லான்ட்டு. அதை எப்படி பயன்படுத்துறது சார்?
சரிங்க சார். இப்போ chia seeds நான் ஏற்கனவே சொன்னேன், தண்ணியில் போட்டு ஊற வைக்கும் போது அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அதை வந்து நீங்கள் ஏதாவது புட்டிங்கோ இல்லை ஃப்ரூட் சலாட்லேயோ இல்லை ஏதாவது ஜூஸஸ்லேயோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லி சொன்னேன். நிறைய கடைகளே பார்த்தீங்கன்னா அந்த chia சீட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, சப்ஜா சீட்ஸ்னு அந்த மாதிரி கொடுக்குறாங்க, மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. flax seeds வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ flax seeds வந்து நம்ம எள்ளு உருண்டை எப்படி வருதோ, எள்ளு வந்து எள்ளு உருண்டையை நம்ம வந்து ச பார்த்துருக்கோம். எள்ளு பர்ஃபியாக வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்ருக்கோம். எள்ளு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு உணவுப் பொருளை நம்ம யூஸ் பண்ணுறோம். அதிரசம் செய்யும் போது அதில் கொஞ்சம் எள்ளு யூஸ் பயன்படுத்துகிறோம். flax seeds இதை வந்து பார்த்திங்கன்னா பவுடராக செஞ்சு நீங்கள் கஞ்சியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். sunflower seed sunflower seed இப்போ எல்லாம் ஸ்வீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆட் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம், பொடியாக்கி வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் சப்பாத்தி பிசையும் போதோ இல்லை வேறு எதுனாவது ஒரு உணவு பதார்த்தமோ இல்லை ஸ்வீட்டோ செய்யும் போதோ அதில் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் வந்து வயிறு குறைக்கிறதுக்காக என்னென்னவோ பண்ணுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு வேறு ஏதாவது சாப்பிட்டா வயிறு குறையுமா?
கண்டிப்பாங்க சார். flax சீட்ஸ்னு சொன்னால் ஆளி விதை நல்லா ஊற வச்சுட்டு காலையில் வந்து அதை வந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த flax சீடு வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை கரை கரைக்கும். இதில் வந்து நல்ல குட் கொலஸ்ட்ரால் வந்து இருக்குது. அது வந்து ஹார்ட்டை வலுப்படுத்தும். வயிற்றில் இருக்கிற அந்த ஊளை சதை வயிற்று பகுதியில் மட்டும் இல்லை, தொடைப்பகுதியில் இந்த லே லேட்டுன்னு சொல் முதுகு பகுதியில் வந்து இருக்கக்கூடிய அந்த தசையும் வந்து நல்லா கரையும். அதோடு சேர்த்து கொஞ்சம் உடற்பயிற்சியும் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல உடல் ஷேப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
ம் மாற்றம். இது வந்து ஆண் பெண் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணலாம்.
ஆண் பெண் இருபாலருமே இந்த seeds வந்து யூஸ் பண்ணலாங்க சார்.
ஓ
இப்போ ஒரு ஒரு சீடுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குணம் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
flax சீடு வந்து ஹார்ட் கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கணும், கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கணும்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சில பேர் உடலை குறைக்கிறதுக்கு வந்து கொள்ளு யூஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த கோடை காலத்தை வந்து யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப அதிகமான உஷ்ணம். flax சீடு அந்த மாதிரியான ஒரு சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. அதனால் flax சீடு வந்து தாராளமாக எல்லா சீசன்லேயும் அவங்க பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு ஒரு இருபது கிராம் எடுத்தால் போதுமானது.
Super sir. இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணால் அதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல விஷயங்களை எங்களுக்கு நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்துட்டு தொப்பையை குறைக்கிறதுக்காக அவங்க என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு மாதிரி நிறைய விஷயங்கள் சார் சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சார் சொன்ன மாதிரி அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி ஹார்மோன் இன்பேலன்ஸ்லேருந்து அதை சரி பண்ணிட்டு நீங்கள் எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. முடிஞ்சால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதை பற்றி வேறு ஏதாவது விஷயங்கள் சார்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ரொம்ப நன்றி சார். இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.